Welcome to Scientific Spirituality with Love and Light. So இந்த வீடியோவில் வந்து டிவைன் பிளானை பற்றி ஒரு குட்டி அனாலஜி வச்சு பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ட்ரிப் பிளான் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ எங்கே போகணும், எப்போ போகணும், எப்படி போகணும், யார் கூட போகணும், யாரை பார்க்கலாம், எங்கே சாப்பிட்லாம், எவ்வளோ மணி இருக்குது, அப்புறம் என்னென்ன பேக் பண்ணலாம், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம பொதுவாக பிளான் பண்ணுவோம் இல்லையா? ஒரு ட்ரிப் போகிறதா இருந்தால் பிளான் பண்ணுவோம். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு குட்டி குழந்தை, ஒரு 3 வயசுல ஒரு பேபி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நானும் வந்து என்னோட திங்ஸை நானே பேக் பண்ணணும் அப்படின்னு அடம் பிடிச்சதுன்னா நீங்கள் வந்து ஓகே நீ பேக் பண்ணிக்கோ அப்படின்னு வந்து அலோவ் பண்ணுவீங்க. ஸோ அது மோஸ்ட்லி என்ன எடுத்து வைக்கும், அதுக்கு தேவையான பொருள்னு மோஸ்ட்லி அதோட ஸ்டஃப் டாய் எடுத்து வைக்கும், அதுக்கு பிடிச்ச டாய், கலரிங் பென்சில், அந்த மாதிரி அதுக்கு பிடிச்ச விஷயங்கள் மட்டும் எடுத்து வைக்கும். அஸ் அ பேரண்டா நீங்கள் என்ன எடுத்து வைப்பீங்க? அந்த குழந்தை என்ன சாப்பிடும், அதுக்கு வந்து எமர்ஜென்சி பேக்கப் மெடிசன் ஏதாவது தேவைன்னா அது, அப்புறம் கம்ஃபர்டபுளான க்ளோத்து, வெதருக்கு ஏற்றாப்புல clothes, and then snacks, okay, and then நிறைய விஷயங்கள் அதுக்கு அந்த ட்ரிப்புக்கு தேவையா, அதுக்கு கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு ஆஸ் அ பேரண்ட் உங்களுக்கு தான் தெரியும், ரைட்? இந்த அனாலஜி எடுத்துக்கோங்க. சோர்ஸ் நம்மளோட, நம்ம இங்கேருந்து வந்திருக்கோம், நம்ம ஆன்மாவோட ஒரு பகுதி தானே. நம்ம சொல்லலாம் ஆன்மா வந்து நம்ம அம்மா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நாம இப்ப எர்த்துக்கு, இந்த பூமிக்கு வந்து ஒரு யாத்திரை ட்ரிப்புக்கு வந்திருக்கோம், ஓகேவா? இந்த ட்ரிப்புக்கு என்னென்ன விஷயம் தேவை அப்படின்றத நம்மளோட பேரண்ட், நம்மளுடைய அம்மா ஆன்மா வந்து ஆல்ரெடி பிளான் பண்ணிருக்கு. எதுக்காக இந்த பிறவி, இந்த பிறவியோட நோக்கம் என்ன, என்னென்ன லெசன் லேர்ன் பண்ணிக்கிறதுக்காக இந்த பிறவியில பிறந்திருக்கோம், யாரெல்லாம் பார்க்கணும், யாருக்கு பிறக்கணும், யாரை கல்யாணம் பண்ணிக்கணும், யார் நம்மளுக்கு பிறப்பா, நம்ம குழந்தைங்க யார், யாரெல்லாம் மீட் பண்றது, அப்புறம் நம்மளோட கர்மிக் இம்பேலன்ஸ் என்னென்ன இருக்கு, கர்மிக் டெப்ட் என்ன இருக்கு, கர்மிக் டெபாசிட் என்ன இருக்கு, பிராப்த கர்மா என்னென்ன கர்மா, அதோட கலெக்ஷன் என்னென்ன இருக்கு, அப்புறம் அந்த கர்மாவை வந்து நியூட்ரலைஸ் பண்றதுக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், என்னென்ன இன்சிடென்ட்ஸ், என்விரான்மெண்ட், நம்மளோட சோல் பர்பஸ் என்ன, ஓகே, அந்த சோல் பர்பஸை நம்ம மீட் பண்றதுக்கு நம்மளுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன ஸ்கில் தேவை, லெசன்ஸ் தேவை, என்னென்ன ஸ்கில் தேவை, நம்மளோட ஸ்வதர்மா, நம்மளுடைய பிறவி டேலண்ட், ஓகேவா, அதெல்லாம் என்ன, எது இருந்தா அந்த சோல் பர்பஸை மீட் பண்ண முடியும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணி சோல் நம்மளுக்கு என்டரிங் பிளான்ல இருந்து எக்ஸிட் பிளான் வரைக்கும் எல்லா பிளானும் வந்து நம்மளோட ஆன்மா வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம். எப்படி வந்து அம்மா வந்து இந்த ட்ரிப் பேரண்ட் வந்து ட்ரிப்பை பிளான் பண்றாங்களோ அதே மாதிரி நம்மளோட ஆன்மா எல்லாத்தையும் ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சிருக்கோம், ஓகேவா? அந்த குழந்தைக்கு வந்து விசிபிலிட்டி இல்லை, ரைட்? ஸோ என்ன தேவை அப்படின்ற விசிபிலிட்டி மெச்சூரிட்டி இல்லாதனால அந்த ஸ்டஃப் டாய் மட்டும் எடுத்து வச்சுக்குது. அதே மாதிரி தான் நாம நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னு ப்ரேயர் பண்ணுவோம் இல்லையா? எனக்கு இது வேணும், அது வேணும், இது இருந்தா நல்லா இருக்கும், அது இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்கறது வந்து அந்த குழந்தை எனக்கு இது நான் தான் பேக் பண்ணுவேன்னு அடம் பிடிக்கிற மாதிரி. ஓகேவா? நம்மளுக்கு வந்து பெட்டர் விசிபிலிட்டி கிடையாது, நம்மளுக்கு 360 டிகிரி வியூ கிடையாது. நம்ம லைஃப்ல என்ன நடக்கும், அதுக்கப்புறம் என்ன தேவை எதுவுமே தெரியாது. இப்ப கரண்டா என்ன இருக்கோ அந்த விசிபிலிட்டி மட்டுமே தான் நம்மளுக்கு இருக்கும். ஸோ நம்மளுடைய ஆன்மாக்கு தான் ஃபுல் விசிபிலிட்டி இருக்கும். ஸோ நம்மளுடைய விசிபிலிட்டிக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் தான் நம்ம கேட்போம். ஸோ கேட்குற விஷயம் கிடைக்கலன்னா அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட ரீசன்ஸ் இருக்கும். அதுக்கு அது வந்து நம்மளுக்கு இப்ப தெரியாது, அந்த விசிபிலிட்டி இப்ப இருக்காது. இன்னும் ஒரு 5 or 10 years போன பிறகுதான் எதுக்காக அது நடந்தது அப்படின்ற விசிபிலிட்டியே கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து இந்த பர்டிகுலர் டைம் லைனை மட்டும் தான் நம்ம பார்க்க முடியும். நம்மளுடைய ஆன்மா வந்து ஃபுல் டைம் லைனையும் ஃபுல் விசிபிலிட்டி 360 டிகிரி விசிபிலிட்டி இருக்கு, ரைட்? ஸோ நாம அப்ப என்ன பண்ணணும்? நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான், ட்ரஸ்ட் the plan. ஓகேவா? அந்த குழந்தை வந்து எப்படி அம்மா எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க அப்படின்னு வந்து ட்ரஸ்ட் பண்ணுதோ அதே மாதிரி நாம இந்த ட்ரிப்புக்கு வந்திருக்கோம், already everything is planned அப்படின்னு நம்ம வந்து முழுசா அதை ஏத்துக்கணும். We have to first trust the plan. ஓகேவா? நீங்க ட்ரஸ்ட் பண்ணலனாலும் பிளான் படி தான் போயிட்டு இருக்கோம், அதுல எந்த மாற்றமும் நடக்காது. ட்ரஸ்ட் பண்றோமோ ட்ரஸ்ட் பண்ணலையோ என்ன பிளான் நடக்குதோ அதுக்கு ஏத்தாப்புல தான் போயிட்டு இருக்கோம், ரைட்? பட் என்ன வித்தியாசம்னா, நீங்க ட்ரஸ்ட் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில வந்து எதிர்பார்ப்பு, ஏமாற்றம், சலிப்பு, வெறுப்பு, அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா ட்ரஸ்ட் பண்றப்ப நம்மளுக்கு வந்து வாழ்க்கையோட கண்ணோட்டமே மாறும். இது நடக்குதுன்னா அதுக்கு பின்னாடி ஏதாவது ரீசன் இருக்கும், நம்மளுக்கு இப்ப தெரியல பின்னாடி தெரியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும். அந்த ட்ரஸ்ட் பில்ட் பண்றது. ஓகேவா? ஸோ அந்த நம்பிக்கை வர்றப்ப நம்மளுக்கு வர்ற அந்த வெறுப்பு, வாழ்க்கையில வர்ற கசப்புகள் அதெல்லாம் வந்து நம்மளோட consciousness குறைவா இருக்கனாலதான் நம்மளுக்கு வந்து அந்த விசிபிலிட்டி கிடைக்கல. ஓகேவா? பிளானை ட்ரஸ்ட் பண்றப்ப உங்களுக்கு என்னன்னா there is a reason behind everything அப்படின்ற நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை வர்றப்ப அக்செப்டன்ஸ் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அக்செப்டன்ஸ் வர்றப்ப என்ன ஆகும்னா உங்களுடைய கண்ணோட்டம், வாழ்க்கையை பத்தின கண்ணோட்டம் மாறும். ஸோ எல்லாத்தையும் வந்து ஒரு நல்ல ஹை வைப்ரேஷனோட பார்க்க ஆரம்பிப்பீங்க. அப்படி பார்க்குறப்ப உங்க வைப்ரேஷனுக்கு எது மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி விஷயங்களை மட்டும்தான் உங்களோட ரியாலிட்டியில நீங்க வந்து அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க, ரைட்? ஸோ ஒரு அம்மாவை அந்த குழந்தை ட்ரஸ்ட் பண்றப்ப, பேரண்ட்டை அந்த குழந்தை ட்ரஸ்ட் பண்றப்ப என்ன நடக்குது? குழந்தைங்க எப்பயுமே ஜாய்ஃபுல் மூட்ல இருப்பாங்க. எப்படி? அவங்களுக்கு வந்து ஃபியூச்சரை பத்தின கவலை கிடையாது, அவங்க ப்ரெசென்ட்ல இருப்பாங்க. அதை விட முழுசா ட்ரஸ்ட் பண்ணுவாங்க. Everything will be taken care அப்படின்ற முழு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கை இருக்கிறப்ப அவங்க ஜாய்ஃபுல் மோட்ல இருப்பாங்க. அதே மாதிரி தான் நாம நம்ம லைஃப்ல டிவைன் பிளானை ட்ரஸ்ட் பண்றப்ப நம்ம வாழ்க்கைய பிளிஸ்ஃபுல்லா வாழலாம். ஸோ இதுதான் வந்து இந்த பிளிஸ்ஃபுல்லா ஒரு வாழ்க்கைய புரிதலோட முழு consciousness ஓட வாழ்றப்ப ஒரு வாழ்க்கையை பிளிஸ்ஃபுல்லாக வாழலாம். அதுதான் வந்து ஹெவன், ரைட்? ஸோ புரிதல் இல்லாமல் ஃப்ரஸ்ட்ரேஷனோட வாழ்க்கையில ஒரு சலிப்போட வாழ்றப்ப அதுதான் வந்து ஹெல். ஹெல், ஹெவன்னு, சொர்க்கம், நரகம் அப்படின்னு தனி பிளேஸ் எதுவும் கிடையாது. நம்ம வாழ்ற வாழ்க்கையில நம்ம consciousness க்கு ஏத்தாப்புல நம்மளோட ரியாலிட்டி எந்த மாதிரி இருக்கு, அதுதான் வந்து ஹெவன் அண்ட் ஹெல் சொல்றாங்க. ஓகேவா? ஸோ நம்ம முழு நம்பிக்கையோட டிவைன் பிளானை ட்ரஸ்ட் பண்ணி வாழ்றப்ப பிளிஸ்ஃபுல்லா வாழ முடியும். அதுக்கு நம்மளுக்கு தேவை ஒரு குழந்தை அம்மாவை ட்ரஸ்ட் பண்ற மாதிரி நாம டிவைன் பிளானை ட்ரஸ்ட் பண்ணணும். ஸோ ஃபைனல் டேக்அவே பாயிண்ட் என்னன்னா, ஒரு குழந்தை அம்மாவை எப்படி முழுமையா ட்ரஸ்ட் பண்ணுதோ அதே மாதிரி குழந்தை இயல்போட, குழந்தை மனப்பான்மையோட டிவைன் பிளானை ட்ரஸ்ட் பண்ணா வாழ்க்கை பிளிஸ்ஃபுல்லா இருக்கும். இதை தான் வந்து ஜீசஸ் வந்து என்ன சொல்வாருன்னா, kingdom of heaven belongs to kids. பரலோக ராஜ்யம் குழந்தைகளுக்கானது அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதுக்கு அர்த்தம் வந்து லிட்ரலி குழந்தைகள் கிடையாது, குழந்தை மனப்பான்மையோட வாழ்க்கைய அணுகிறப்ப, டிவைன் பிளானை முழுசா ட்ரஸ்ட் பண்றப்ப உங்களோட வாழ்க்கை சொர்க்கமா இருக்கும் அப்படின்றதுதான் வந்து அதோட அர்த்தம். நன்றி. இன்னொரு வீடியோல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டை பார்க்கலாம்.